அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள் தமிழகத்தை அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டம் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பாக்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் தொல்லைமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிறது லைக் வாங்க தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக விட கூடுதலாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு போதை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டியிருக்க தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தென்கிழக்கு அறிவியல் கேரளா கர்நாடகா கடலோரா போதிக்கு அப்பால் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது நேற்று அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தென்கிழக்கு அரைபிடல் மற்றும் ஆணையொட்டிய லட்சத்தீ போதில் நிலவிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நேற்று மேற்கு திசையில் நகர்ந்து இன்று அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் தென்கிழக்கு அரைபிடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தெற்கு அந்தமான் மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்குடல் போதில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்குடல் போதில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக் கூடும் என அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு மத்திய பொதில் மற்றும் மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக ராமநாதபுரம் புதுக்கோட்டை மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் கடலூர் ஆகிய மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி விழுப்புரம் செங்கல்பட்டு திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் அரியலூர் பெரம்பலூர் சிவகங்கை விருதுநகர் மதுரை தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யலாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்களுக்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதி தீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தின அன்றை நாட்கள் அநேக மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் லேசான முறை மிதமான மழை தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி அன்றை நாட்கள் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை கோட்டியத்திற்கும் கடலூர் கள்ளக்குறிச்சி திருப்பத்தூர் வேலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழை மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தின அன்றை நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும் கிருஷ்ணகிரி தருமபுரி விழுப்புரம் திருவண்ணாமலை திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அண்டை நாட்கள் கனமழை பெய்யலாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை கண்டிப்பாக பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாநகராட்சி பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பல்வேறு நபர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்களுக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஈடு இடி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கோட்டித்திருக்க தற்போது அறிவிக்கப்பட்டனர் அன்றைய நாட்கள் திருப்பத்தூர் வேலூர் கிருஷ்ணகிரி சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை ஈரோடு நீலகிரி கோயம்புத்தூர் தர்மபுரி கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்ய தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி ஆகிய அன்றை நாட்கள் இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக வனமுடியும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை இயல்பை விட கூடுதலான பல்வேறு மாவட்டங்களுக்கு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் அதாவது ஐந்து மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை ஆகியால் அம்மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதாக தற்போது தமிழக அரசு தெரிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய நாட்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அக்டோபர் மாதம் ரேஷன் அரிசி பெற்ற நபர்கள் நவம்பர் மாதத்திற்கும் சேர்த்து அக்டோபர் மாதங்களே பெற்றுக்கொள்ளாமன அறிவிக்கப்பட்டனர் வடகிழக்கு பருவமழை காரணமாக மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும் பட்சத்தில் அக்டோபர் மாதம் மற்றும் நவம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்களுக்கும் அக்டோபர் மாதமே ரேஷன் அட்டைதாரர்கள் தன்னுடைய கைரகையை பதிவு செய்துவிட்டு பொருட்கள் பெற்றுக்கொள்ளாமன தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்திற்கு அனுப்புறம் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர்மன் நிலையம் இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக காலை முதல் மாலை வரை வேலையின் தாக்கம் நீடிக்கும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் கனமழை பெய்யக்கூடும்ன ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது தமிழகத்தில் பருவமழை காரணமாக அதாவது வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை எந்த நேரங்கள் எப்போது வேண்டுமானாலும் கன முதல் கனமழை கொட்டி தற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக புயல் காற்று முப்பது முதல் நாற்பது ரவுண்ட வேகத்தில் வீசும் புயல் காற்று அதிகமாக இருக்காது என அறிவிக்கப்பட்டனர் அதே போன்று மீண்டும் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றால் மக்களுக்கு பாதிப்பு உண்டாகும் என்பதன் காரணத்திற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வருடா குமடல் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிருந்தால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் கடலோரம் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் தற்போது தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதன தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வம் அறிவிக்கப்பட்டனர் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மீண்டும் அதிகளவலை பெய்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் மாநகராட்சி உள்ளிட்ட இடங்களுக்கு குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு குறிப்பாக மாநகராட்சி பேரூராட்சி நகராட்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு ஆபத்துகள் ஏற்பட்டால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அழ்தொழில் சந்திப்போம் நன்றி வணக்கம்